அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு நம்ம என்ன செய்யலான்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் காயம் சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா கழுவிட்டு வேக வச்சுருக்கேன். அது வெந்துடட்டும். இது ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம பலாப்பழத்தில் உள்ள கொட்டைகள் இருக்குல்ல, அதையும் அதை கழுவிட்டு அதில் ஒன்றா போட்டு வேக வச்சுருக்கேன். அதுவும் வெந்ததும் நான் சுரைக்காய் தான் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி அது கூட தக்காளி, பல்லாரி, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, தேவையான அளவு உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம கட் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டதும் ஒரு கொதி வரட்டும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறவு இந்த சைடு நான் வெண்டைங்காய் ஃப்ரைக்காண்டி தான் எடுத்திருக்கேன். வெண்டைங்காய் இந்த மாதிரி உள்ளதில் கொஞ்சம் கட் பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் இருக்கும்போது அவங்களுக்கு பிடிக்கவும் செய்யும். காய்கறிகள் சாப்பிடாத குழந்தைங்க இதை பார்த்து விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி இப்படி தான் நான் கட் பண்ணியிருந்தேன். ஒரு கிராஸில் வச்சு தான் கட் பண்ணி எடுத்திருந்தேன். எடுத்துகிட்டு வெண்டைக்காய் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு தேவையான உள்ளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாமே இதையும் தனியாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சாம்பாரில் உள்ள காய்கறி எல்லாம் வெந்துருச்சான்ட்டு பார்த்தா இப்போ எல்லாமே வெந்துருச்சு. இனி இதுக்கப்புறம் இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றணும். நான் வைக்கிற சாம்பாரில் எல்லாமே தேங்காய் சேர்ப்பேன். தேங்காய் வந்து பேஸ்ட்டாக இல்லாமல் கொர கொரன்னு தான் நம்ம அரைச்சி ஊற்றிக்கணும். அதே மாதிரி தான் கொர கொரன்னு அரைச்சி ஊற்றிக்கிட்டாச்சு. இனி இது எல்லாம் சேர்ந்ததும் உப்பு உரப்பு டெஸ்ட் பண்ணிக்கிடுங்க. டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறவு தேவைன்னா போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு ஒரு கொதி கொதிக்கட்டும். தேங்காய் ஊற்றுனதும் அது கொதித்ததுக்கு அப்புறவு கடுகு, உளுந்தம்பருப்பு, உள்ளி, கருவேப்பிலை போட்டு தாளிசம் போட்டுட்டு அதை ஊற்றிட வேண்டியதான். சாம்பாரில் ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இனி இதுக்கப்புறவு நம்ம வந்து அடுத்த சைடில் பொரியல் வைக்கலாம், வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு தான் அதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு உளுந்தம்பருப்பை போட்டு தாளிக்கிறேன். தாளிச்சிட்டு உள்ளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெண்டைக்காய் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக எடுத்து அதில் சேர்த்துக்கிடுதேன். சேர்த்துட்டு இது போடுற சமயத்தில் நம்ம தீயை வந்து கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸில் வச்சுக்கிடுங்க. ரொம்ப ஹையாக வச்சாலும் வெண்டைக்காய் பிடிக்கும், லோவாக வச்சாலும் அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் ஒரு மீடியத்தில் தீயை வச்சுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு இதை மாதிரி நல்லா கிண்டி கிளறி கொடுங்க. அந்த பிசு பிசுப்பு தன்மை வராது வெண்டைக்காயில் உள்ளது. இதெல்லாம் கிண்டி கொடுத்து இது வந்து நான் வந்து திறந்தாப்புல தான் வேக வைப்பேன், மூடி போட்டு வேக வைக்க மாட்டேன். திறந்தாப்புல வேக வச்சும்போது உங்களுக்கு தண்ணி பதம் எதுவுமே இல்லாத மாதிரி உங்களுக்கு இருக்கும் வெண்டைங்காய். நான் இப்படி தான் வைப்பேன். இன்றைக்கி அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இனி நம்ம வந்து பிளேட்டில் சாப்பாடு எடுத்துக்கலான்ட்டு எடுத்திருக்கேன். சோறு, சாம்பார், ச சுரைக்காய் சாம்பார், சீன வரைக்காய் வத்தல், தயிர், அப்பளம், அதுக்கப்புறம் வெண்டைங்காய் ஃப்ரை. இன்றைக்கி எங்கள் வீட்டோட லஞ்சு இப்படி தான் முடிஞ்சுது. வெயில் நேரத்தில் சுரைக்காய் அதிகமாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சுரைக்காய், பீர்க்கிங்காய், சவு சவுக்காயெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப அதிகம் நல்லது. இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனாலே இந்த மாதிரி தண்ணி சேர்ந்த காய்கறிகள் தான் இப்போ நான் சமைக்கிறேன். அலைக்கும் சலாம்.